ரகசியமாய் இவள் இளமையை ரசித்தேன், கவிதைகள் எழுதி மனசுக்குள் படித்தேன், கனவுகள் அடுக்கி காலையில்.
ஆரம்பமே கலக்கலா இருக்கு. இனி என்னென்ன பிச்சு வாங்க போறியோ?
கலைத்தேன், தினம் தினம் இவளை யோசித்தேன், வாலிப குறும்புகள் ஜாதிகள் சொல்லுது ஐயையோ. கம்முனு இருக்க குஜியா குஜியா நான் கம்முனு இருக்க ருசியா.
பொண்ணு எப்படி பிடிச்சிருக்கும் பாத்தியா? சின்ன தம்பியில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
ஆமையா.
ரகசியங்கள் எதுக்கு மதனா மதனா நான் ராத்திரி தருவேன் ரசனா ரசனா.
Super figure.
ஒரு ஆணு ஒண்ணு நான் பார்த்தேன், கண்ணை திறந்து பார்க்க சொல்லி கேட்டேன்.
டாடா என்ன கலரு என்ன கலரு, ஆளு ஜம்முன்னு நல்லா தானே இருக்கா?
பாப்பு பாப்பு பாப்பு. நீ தொட்டு தொட்டு பேசி என்ன மத்தளம் போல் வாசி.
டேய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அடி எம்மா எம்மா ரோசி, நீ எனக்கு ஏத்த ஏசி.
கொல்லாதே கொல்லாதே.
ஏய், இதெல்லாம் பழைய பீஸ் ஆச்சு. அன்னக்கிளியில ஆடிட்டு அப்படியே ரிட்டையர்ட் ஆயிட்டதா சொன்னாங்க.
கிளினா கிளி, பச்சை கிளி. அடடா என்ன அழகா இருக்கு.
இந்தா சாப்பிடு.
நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
பசங்க சாப்பிட்டாங்களா? அப்பா
சாப்பிட்டாங்க. இந்தா இன்னைக்கும் குடிச்சிட்டு வந்திருக்கல்ல, இந்தா.
நீயே உன் கையால என்ன கொன்னுடு.
குத்தி ஊத்துட்டாங்கடி, நான் என்ன பண்ணுவேன்? நாளைல இருந்து சத்தியமா குடிக்க மாட்டேன்னா.
ம், நாளைல இருந்து கண்டிப்பா குடிக்க மாட்டேன். இந்தா.
எப்படி சொல்ற?
நான் தான் விஷம் வச்சிருக்கேன்ல.
சோலி முடிச்சு.
மஞ்சளிலே ஒரு நூலெடு.
ஆக்சுவலாக உங்களுக்கு ஏசிஎல் ஆன்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட் வந்து டேர் ஆயிருக்குன்னா அது அதுக்கு வந்து நல்லா பிசியோ பண்ணாலே போதும், நான் சரியாகும்னா.
ரெட்டிகாரு, நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
பிசியோதெரபியில வந்து பார்த்தீங்கன்னா முழங்கால் கடியில பில்லோ வச்சிடணும்னா பில்லோ வச்சுட்டு மூணு கிலோ வெயிட்டை வந்து இங்கே கட்டிடணும்னா கட்டிட்டு தூக்கணும்னா ஒன்.
சப்பி சப்பிதான் சாத்தனூர் சப்பிதான், சிப்பி சிப்பிதான் தூத்துக்குடி சிப்பிதான்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
தமிழ்நாட்டில் இப்போ இதுதான்டா ஹாட் பிசினஸ்.
மப்பு மப்புதான் மானத்துல மப்புதான், ருப்பு ருப்புதான் மாவு கல்லு ருப்புதான்.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலேயே
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
நீ வேண்டும் சில சமயம் விளையாட்டாய் உன் ஆடைக்குள்ளே.
என்ன மாதிரி அடிக்கிறாயா கிஸ்.
மாத்தா வந்து கூடும் வேளதான்.
பட்டுச்சீல
ஆம்பளையும் ஆம்பளையும் சார். என்ன கொடுமை சரவணன் சார் இது.
மாசி மாசந்தான் சொல்லு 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 மேல தாளந்தான்.
என்னடா பண்றீங்க? சீ, எங்க மாமி வந்து சோகா படிக்க வந்திருக்காங்கடா. எல்லாம் கடை கடையா சுத்தி போடு. எங்க மாமி வந்து
என்னடா பாக்குறதுக்கே படு பயங்கரமா இருக்கிற நீ எல்லாம் பிறக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆயிருக்குமே.
எங்க மாமி தானே சோகா பெட்ல கெத்து. எங்க மாமி இப்ப பாரு பேசுவாங்க பாரு. சொல்லுங்க மாமி. மாமி
வெக்கத்தை பாரு, வெக்கத்தை பாரு. அங்க இங்க இங்க இங்க.
உந்தன் கூந்தலுக்குள் குடியேற்ற சம்மதமா எனக்குள் வந்து.
ஆக மொத்தத்துல இந்த ஜோடி தெய்வமே சேர்த்து வச்ச ஜோடி, தெய்வீக ஜோடி.
வெட்கம் கொன்று ஏக்கம் கூட்டிட சம்மதமா என்னை.
பாரு, எல்லாம் ஜெட்டி பாடியோட சுத்துறத. ஏண்டா இதுங்களா தீபாவளி பொங்கல் கூட முழுசா ட்ரெஸ் போடாதுங்களா?
நெல்லு குத்தும் நேரம் எது சொல்லுடைய சித்திரமே.
கலரு ஆளு ஜம்முன்னு நல்லா தானே இருக்கா? ஆமா, இவளுக்கு ஏன் இப்படி புத்தி கெட்டு போச்சு?
வேண்டாடா சாமி, தாத்தா உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன், தொட்டு வணங்குறேன். திருந்திங்கடா கண்ணு, திருந்தி. ஏன் வாழ்க்கை வீண் பண்ணிடாதீங்கடா டே கண்ணு. ஐயோ கடவுளே, கடவுளே.
முடிச்சு போட போறேன்.
மூணு என்னடா, மூவாயிரம் கூட போடு. ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்டா.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
போன்ல ரீசார்ஜ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
ஒரு காதல் கடிதம் விழி போடும் உன்னை காணும் சபலம்.
அவரை நான் பார்க்க, அவர் என்ன பார்க்க.
பாத்துக்கிட்டே இருந்தா முடிவென்ன?
நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற.
கலண்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
குளிக்கும் வரையில் ஒரு கூத்து, நினைக்கும் போது வெட்கம் வருது.
முருகனை வேண்டிக்கிட்டு நம்மளோட அடுத்த அட்டாக்கு அவன் குளிக்கிற தண்ணியில கரண்ட பாய்ச்சிட்டான்.
ஆடை இல்லாமல் வந்தேன், சோப்பு நுரையை அணிந்தேன்.
எனக்கென வந்த தேவதையே சரி பாதி நீ அல்லவா?
அவன் மூஞ்சி பாருடி, வங்கோட கைக்கு வார்னிஷ் அடிச்ச மாதிரி ஒரு முகரை.
நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா?
அவன் மண்டை புடிச்சுதா மசுறு புடிச்சுதா எதை புடிச்சுடி இவன் கூட வந்த?
Now cool it, mama. Yeah.
என்ன?
Back super. Groovy. Uh-huh.
ஹே மின்னலே ஹே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்டலே.
சாப்பிடுறதுக்கு வாய் ரொம்ப முக்கியம், அதை மூடிக்கிறியா?
சக்கரே என் சக்கரே மெல் மெல்லமா செல்லமா குஞ்சிதே மௌனமே. ஸ்னே.